நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அப்ரோஸ் என்ற தேவதையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தேவதையை எப்படி வசியம் பண்ணுறது, அப்புறம் இது வசியம் பண்ணுறதால நமக்கு என்ன பயன் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த தேவதையின் தோற்றமானது எப்படி இருக்குன்னா, மோகினிக்கு நிகராக இருக்கும். மோகினிக்கு நிகரான ஒரு அழகான பெண் ரூபம் இருக்கும். வெண்ணிறை ஆடை அணிந்து அழகான ஒரு பெண், அந்த மாதிரி தான் இது காட்சி அளிக்கும். இது பெரும்பாலும் வசிப்பிடமாக எங்கே இருக்குன்னா, காடுகள், மலைகள், நீரூற்றுகள் அந்த மாதிரி இடத்தை வசிப்பிடமாக கொண்டிருக்கும். இந்த தேவதையை பண்டைய காலத்தில் கிரேக்கர்கள், ரோமானியர்கள் வழிபட்டு இருக்காங்க. இன்னமும் இது காலப்போக்கில் வழிபட்டு தான் இருக்குது. இந்த தேவதையை நம்ம வசியம் பண்ணணும்னா, அப்படி வசியம் பண்ணணும்னா காடுகள், மலைகள், நீரூற்றுகள் அந்த மாதிரி நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். நீங்கள் அங்கே போயிட்டு அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வெண்ணிறை ஆடை தான் அணியணும். அதேமாதிரி வெள்ளை விரிப்பு கம்பளி கிடைக்கும். வெள்ளை விரிப்பில் கம்பளி, அதை தான் நீங்கள் ஆசனமாக பயன்படுத்தலாம். அந்த விரிப்பில் தான் நீங்கள் உட்காரணும். அந்த இடமே நறுமணம் வீசணும். நீங்கள் மல்லிப்பூ அத்தர் அந்த மாதிரி அத்தர்களை அந்த இடத்த தெளிச்சிக்கணும். அப்படி தெளிச்சுட்டு அந்த வாசனைக்கு தான் அந்த தேவதை அப்படி வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, தேவதைக்கு உண்டான படையல் அங்கே போடணும். பெரிய படைகள்லாம் ஒன்றும் கிடையாது. என்னன்னா ஆப்பிள், மாதுளை, சாக்லேட்டு, பாதாம், ஸ்ட்ராபெரி பழம், அத்தி பழம், ரொட்டி துண்டு வைக்கலாம். அப்புறம் விலை உயர்ந்த மதுபானம் அதை வைக்கணும். ஒயின் வச்சுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸில் ஒயின், ஒரு கிளாஸில் தண்ணி நீங்கள் ஊற்றி வச்சுட்டு அந்த தேவதைக்கு உண்டான மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த தேவதைக்கு உண்டான மந்திரத்தை சொல்லும் போதே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இது ஆரம்ப காலத்தில் ஒரு ஒளி ரூபமாக தான் காட்சி கொடுக்கும் உங்களுக்கு. நாள் பட நாள் பட நேரடி தரிசனம் கிடைக்கும்.
இந்த தேவதை எப்படி இருக்குன்னு ஆரம்ப ஸ்டேஜில் சொன்ன மாதிரி தான். மோகினி பார்ட் டூன்னு நான் போட்டிருக்கேன். மோகினிக்கு நிகரான அனைத்து வேலைகளையும் இது செய்யும். இந்த தேவதையை வசியம் பண்ணுறதால இந்த தேவதை வந்து அழகு, மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் இன்பத்தின் கடவுளாக ரோமானியர்கள், எகிப்து எகிப்து கிரேக்கர்கள் வழிபட்டிருக்காங்க. அதனால் இதை நீங்கள் வழிபடும் போது எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பல வழியில இருந்து உங்களுக்கு செல்வம் வந்துக்கினே இருக்கும். இந்த தேவதை இருக்கக்கூடிய இடத்துல புறா இருக்கும், அதிகமாக வெள்ளை புறா, அதிகமாக மீன்கள் இருக்கும், பட்டாம்பூச்சி அதிகமாக இருக்கும். இந்த தேவதையை நீங்கள் காடுல தான் அதை வசியம் பண்ணணும். காடு இல்லை நீர் ஊற்று இல்லை மலை, இந்த மாதிரி இடத்த தான் தேர்ந்தெடுத்து நீங்கள் வசியம் பண்ணணும். இந்த வீட்டிலலாம் உட்காந்து வசியம் பண்ணாலும் வராது. நீங்கள் இதை வசியம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மாந்திரிக ரீதியாக சில வேலைகளை என்ன செய்யலாம், வசிய மோகன ஆகர்ஷண வேலைகளை செய்யும். இந்த தேவதையை நீங்கள் அசைவ முறையிலையும் வழிபடலாம். அது பின்னொரு பதிவாக நான் போடுறோம், அதை எப்படி பிடிக்கணும் அப்படின்றது. சைவம் மற்றும் அசைவம் இரண்டு முறைகளிலும் நம்ம இந்த தேவதையை வழிபடலாம். இந்த தேவதையானது நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீங்களோ, நீங்கள் அழைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை ஒன்று எதிர்பார்த்து அதை அழைக்கிறீங்களோ அந்த தேவதையை அதை உங்களுக்கு சொல்லும். இதுக்காக தானே என்னை கூப்பிட்டா, சரி போ நான் செய்கிறேன் அப்படின்றத சொல்லும். இதை நீங்கள் ஏவலுக்கு பயன்படுத்தும் போது ஒரு அன்பாக அழைக்கணும். இந்த நீங்கள் வசியம் பண்ணாலே உங்களுக்கு ஒரு அன்பு உங்களுக்குள்ளே ஏற்படும், மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை இருக்கும், செல்வம், பணம், காசு உங்களுக்கு வந்துக்கினே இருக்கும். இந்த தேவதையால் என்ன பார்க்கணும், பிரிஞ்சு போன கணவன் மனைவி ஒன்று சேர்க்கலாம். குழந்தையே இல்லை ரொம்ப நாளாக, பத்து வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகுது, அவங்களுக்கு இந்த தேவதையின் மூலமாக குழந்தை வரத்தை கொடுக்க முடியும். கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றவங்களையும் ஒன்று சேர்க்க முடியும்.
அதீத சக்தி பொருந்திய இந்த தேவதையை விஷயம் பண்ணி பயன்பெறுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இன்னும் இதில் நிறைய சூட்சங்களும் மறைச்சிருக்கு. நம்ம வலைதளத்தில் அதிகமாக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. நம்ம ஒன்று சொல்ல போய் அவங்க ஒன்று பண்ணுவாங்க. அதனால் இந்த தேவதையை வசியம் பண்ணணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இதுக்கு உண்டான மந்திரத்தையும் இதை எப்படி வசியம் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதேமாதிரி அட்வான்டேஜ் தான் நான் சொன்னேன். இந்த தேவதையிலே டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்குது, தீமைகள் இருக்குது. அதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, நன்றி, வணக்கம்.